இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் எமர்ஜென்சிக்கு முன்னாடி பஞ்சாபுக்கும் ஹரியானாவுக்கும் நதிநீர் பிரச்சனை வந்த பொழுது ஹரியானாவுடைய அரசை டிஸ்மிஸ் பண்ணாங்க நதிநீர் பிரச்சனை தீர்வு பிரச்சனை வந்த பொழுது ஜெயச்சந்திரன் கோல்டன் டைமண்ட்ஸ் நவ் அட் பாலிகட்னை இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் தன்னைத்தானே சேர்மனாக போட்டுக்கிட்டாங்க அந்த இரண்டு மாநிலத்தினுடைய நதிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு சேர்மனாக போட்டுக்கிட்டாங்க ஹரியானா அப்போஸ் பண்ணாங்க அதை அது பிரதம மந்திரி சேர்மனா வர முடியும் என்பதற்காக இந்திரா காந்தி அவங்க இது கால வரலாறு இன்னைக்கு அது வந்து ஒரு பக்கம் ஜனநாயகத்தை பேணி காட்க வேண்டும் என்று நினைக்கின்றோம் மத்திய அரசு எல்லையை மீறக்கூடாது என்பதிலே மோடி பத்தாண்டு காலமாக ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு என்பது எங்கேயுமே பயன்படுத்தல் நீங்க நம்முடைய அரசு ஆனால் இருக்கக்கூடியவர்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் அரசியல் பேசக்கூடிய திமுகவோ காங்கிரஸோ நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் இன்னைக்கு ஓ கா காங்கிரஸ் யாரு பேச்சையும் கேட்கல சொல்ற பேச்சே கேட்கல அப்படின்னா என்ன தீர்வு இந்திரா காந்தி அம்மையாரை போட ஒரு எல்லையை தாண்டி போகிறதா அது தீர்வா அது தீர்வு எடுத்தா நீங்க ஏத்துக்குவீங்களா இந்த காங்கிரஸ் கட்சியும் திமுக என்ன சொல்லுவாங்க ஜனநாயகத்தை கொள்றாங்கன்னு இவங்களே கிளம்பி வருவாங்க இல்ல உட்பட்டு இந்த பிரச்சனை அணுகலான்னா இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சி விதண்டாவாதமாக பேசலாம் நான் உங்களுக்கு ஒரு சரித்திரமும் சொல்லியிருக்காங்க நான் பஞ்சாப் ஹரியானா ஒரு சரித்திரத்தையும் சொல்லியிருக்கேன் எப்படி இருந்திருக்கேன் எமர்ஜென்சிக்கு முன்னாடி ஆனா அன்னைக்கு காங்கிரசும் திமுகவும் இவ்வளவு பேசக்கூடியவர்கள் இந்தி இந்தி கூட்டணியில் இருக்கிறாங்க இவ்வளவு பேசுறாங்க சித்தராமையை அவங்ககிட்ட போய் பேசுற பிரச்சனை சரி நாங்க சொல்லி அவர் கேட்கல ரெண்டாவது ஆரோக்கியம் நீங்க சொன்னீங்களா இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் திமுக எல்லாம் ஒன்னா சேர்ந்து கர்நாடகா போய் பெங்களூர்ல சித்தராமையா அவர்களை சந்திச்சீங்களா அதுவும் கிடையாது நீங்க சந்திச்சு பேசுனீங்களா அதுக்கப்புறம் நீங்க பேசினது அவர் ஏற்களை ஏற்கவில்லை என்பது இரண்டாவது பிரச்சனை அப்புறம் பாத்துக்கலாம் ஒரு மாநிலம் தல்வி ஆர்ப்பாட்டம் எல்லாம் சேர்ந்து பண்ணணுமா நாங்களும் வர்றோம் கட்சியெல்லாம் தாண்டி உங்களோட ஜாயின் பண்றோம் சேர்ந்து நிப்போம் ஆனால் நீங்க பேசிக் வேலையே செய்யாம கண்ணை மூடிக்கொண்டு இது வந்து பாத்தீங்கன்னா அங்க சதி நடக்குது மத்திய அரசு வந்து கண்டுக்காம இருக்குன்னு சொல்றது எந்த விதத்தில் ஏற்புடையதுங்கண்ணா இந்தியாவில் எல்லா மாநிலத்துக்கும் பிரச்சனை இருக்கு கர்நாடகா கோவா மகதாயி பிரச்சனை இருக்கு எல்லா மாநிலத்துக்கும் நதிநீர் பிரச்சனை இருக்கு ஆனா சுமூகமா பேசி பேசி தீர்த்துக்கிறாங்க கிருஷ்ணா வாட்டர் பிரச்சனை இருக்கு கோவே கோதாவரி பிரச்சனை இருக்கு எல்லா இடத்துலையும் இருக்கு ஆனா இங்கே மட்டும்தான் இதை அரசியலாக்கி கொண்டு கொண்டிருக்கக்கூடிய கூட்டம் தொடர்ந்து இன்னைக்கு அரசியல் பண்றாங்க தான் நம்முடைய தலைவர்கள் எல்லாருமே கட்சி தொண்டர்களோடு பேசி முடிவெடுத்திருக்கிறாங்க விவசாய சங்கத்துக்கு நாங்க பண்ற அப்பீல் அவங்களுக்கு தெரியும் அரசியல் சட்டம் அதே நேரத்தில் நாங்கள் உங்களோடு இருக்கின்றோம் என்கிற எங்களுடைய நம்பிக்கை கொடுத்திருக்கின்றோம் இது பொது பிரச்சனை கோல்டன்